ஓம் சாய்ராம். நேத்திக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ முருகர் கோயிலுக்கு எப்பயும் போல் நம்ம கிளம்பியாச்சு. முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் கேட்குறீங்க. அந்த கோயில் என் வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமைனாலே ஸ்டார் போட்டு 6 தீபம் போட்ட இந்த கோலம் தான் நான் போடுவேன். இது ஒரு பேட்டர்னாகவே ஆயிடுச்சு. ஸோ வீட்டிலையே பூத்த பூ எல்லாம் பறித்து வீட்டில் இருக்க சாமிக்கு எல்லாம் வச்சுட்டு காலையில் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. மகா கந்தசஷ்டி விரதம் வரப்போகுது. எத்தனை பேர் கந்தசஷ்டி விரதத்துக்காக ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட என்ன கேட்டால் நானும் கொஞ்சம் ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் கொஞ்சம் சில மாற்றங்களோடு ரெடியாக இருக்கேன்னு தான் நான் சொல்லணும். முருகர்கிட்ட சில கோரிக்கைகளையெல்லாம் வச்சுட்டு நல்லா கும்பிட்டு பால் அபிஷேகத்தையும் பண்ணிவிட்டு சுண்டல் வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வரப்போகுது, மறக்காமல் பாருங்கள். பாபாவோடைய மிராக்கல், ஷிரடி மிராக்கலுடைய லாஸ்ட் பார்ட் நாளைக்கு வரப்போகுது. ஸோ மறக்காமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எனக்கு கந்தன் சஷ்டி விரதத்துக்காகவே அனுப்பின மாதிரி இந்த 6 தீபம் உள்ள இந்த விளக்கு எனக்கு செவ்வாய்க்கிழமை நாள் நேற்றுக்கு எனக்கு வந்து சேர்ந்துச்சு. மலேசியா சேர்ந்த ஒரு சப்ஸ்கிரைபர் அனுப்புனாங்க. சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட கந்தசஷ்டி விரதத்துக்காகவே இது வந்து சேர்ந்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் எல்லாரும் தயாராக, நானும் ரெடியாக தான் இருக்கேன். இது ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டது முருகர் எனக்கு தானாக கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. மகா கந்த சஷ்டிக்கு குரூப் பாராயணம் பண்ணலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.